மையம் என்பது இடதும் அல்லாமல் வலதும் அல்லாமல் எப்புறமும் சாயாமல் நான் சென்ட்ரிசமாகவே இருந்து விடுவேன் என்பது அல்ல மையம். மையம் என்பது ஒரு பிரச்சனையை குறித்து, நடக்கிற சூழலை குறித்து, நாட்டின் நிலைமையை குறித்து எந்த பக்கம் நின்று பேசினால் மக்களுக்கு பலன் அளிக்குமோ அந்த பக்கம், நியாயத்தின் பக்கம் மக்களின் குரலாக நின்று பேசுவது மட்டும்தான் மையம் என்பதை அன்று தொட்டு இன்று வரைக்கும் நாங்கள் விளக்கி வந்திருக்கிறோம். அந்த வகையில்தான் அண்ணன் திருமாவர்களும் சரி, கொள்கைகளால் வேறுபட்டால் கூட இன்றைக்கு ஒரு கூட்டணியில் கைகோத்திருக்கிறார்கள் என்றால் நம் ஒற்றுமைதான் நம்முடைய மக்களுடைய மிகப்பெரிய விடியலுக்கு வழிவகுக்கும் என்கின்ற நோக்கத்தோடு எப்படி கைகோத்திருக்கிறாரோ அதே போலதான் மக்கள் நீதி மய்யமும் மக்கள் நீதி மய்ய தொண்டர்களும் மக்கள் நீதி மய்யனுடைய தலைவரும் இன்றைக்கு முடிவெடுத்திருக்கிறோம். ஆயிரம் விமர்சனங்கள் வரும், ஆனாலும் இந்த நேரத்தில் நம் ஒற்றுமையை நிலைநிறுத்த வேண்டிய ஒரு சூழலுக்கு நாடு தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை மனதில் நிறுத்தி விமர்சனங்களை எல்லாம் தூரம் தள்ளிவிட்டு, இங்கே நடக்கிற பிரச்சனைகளை எல்லாம் தூரம் தள்ளிவிட்டு இந்த இந்த களத்திற்கு அண்ணன் சானவாஸ் அவர்களை பார்க்கும் போதெல்லாம் நான் அடிக்கடி நிறைய நிகழ்வுகளை நானும் அண்ணனும் கலந்து கொண்டிருக்கிறோம். பொறாமையா இருக்கும் சில நேரம், இப்படியெல்லாம் எங்களுக்கு அரசியல் பேச ஒரு களம் இல்லையேன்னு சொல்லிட்டு. நாங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே நாங்கள் இவர்களோடு சில டிபேட்ல கலந்துக்கும் போது ஆசையா இருக்கும். காரணம், இப்ப உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, விடுதலை சிறுத்தைகளுக்கு அரசியலை சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அண்ணன் திருமா தொட்டு அண்ணன் சானவாஸ் வரைக்கும் அப்படி அற்புதமான மக்கள் இயக்கத்தை மக்கள் அரசியலையும் கற்றுக்கொண்டவர்கள். எனவேதான் அவரோடு இந்த இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. எனவேதான் நம்ம தொட்ட விட்ட இடத்திலிருந்து தொடருவோம். என்னன்னா, ஒரு விமர்சனம் வருகிறது, இவ்வளவு தூரம் நீங்க வந்து மாற்றத்துக்கான அரசியலை தொடங்கிவிட்டு இப்போது கூட்டணியில எப்படி சேர்றீங்கன்னு ஒரு கேள்வி வருகிறது. இதுவும் மாற்றத்துக்கான அரசியல் தான், இதுவும் மாற்றத்துக்கான அரசியல் தான். இந்திய அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற அரசியல் தான். அதே நேரத்தில் விமர்சனம் வருது இல்லையா, நான் அழுத்தமா சொல்லுவேன், விமர்சனம் என்பது யாரு பண்ணணும்னா எவன் யோகியனோ அவன் தான் விமர்சனம் பண்ணணும். நம்மளை விமர்சனம் பண்றவன் எவனும் யோகியன் இல்லை. யாரெல்லாம் விமர்சனம் பண்றான்? தன்னுடைய ஊடகத்தை மத்திய அரசுக்கு அடகு வைத்தவர்கள், அஞ்சு பத்து காசு வாங்கி கொண்டு இன்றைக்கு யூடியூப் என்கின்ற ஊடகத்தை கையில் வைத்துக் கொண்டு உட்கார்ந்த இடத்தில் இரைச்சல் போடுவார்கள். அவர்களால் உங்களை போலவும் எங்களை போலவும் தெருவில் இறங்கி போராட முடியாது. ஒரு புகைப்பட கருவிக்கு முன்பு உட்கார்ந்து கொண்டு, ஒளிப்பட கருவிக்கு முன்பு உட்கார்ந்து கொண்டு வாயில வந்ததெல்லாம் பேசுவாங்க. விமர்சனத்தை தாங்கிய தாங்குபவர்கள் மட்டும்.
தான் பொது வாழ்க்கையில் இங்கே அடியெடுத்து வைக்க முடியும் என்ற ஒற்றை சிந்தனை எங்களுக்கு எப்போதும் அழுத்தமாக இருக்கிறது நண்பர்களே. அந்த வகையில் மக்கள் நீதி மய்ய தலைவர் இன்றைக்கு ஆயிரம் விமர்சனங்களை புறம் தள்ளி, ஆயிரம் இழப்புகளை புறந்தள்ளி, முரண்பாடுகளை தூக்கி ஓரம் வைத்துக் கொண்டு சிறு சிறு ஊழல்களையும் சிறு சிறு கூடல்களையும் பெரிதுபடுத்தாமல் இன்று இந்தியாவின் தன்மானத்தையும் தேசிய ஒற்றுமையையும் மக்களுடைய உரிமையையும் நம்மளுடைய பண்பாட்டினுடைய பாதுகாப்பையும் இங்கு நிலைநிறுத்த வேண்டும் என்றால் இந்த கூட்டணியுடைய வேட்பாளர்கள் நாற்பது பேரும் வென்றே ஆக வேண்டும். இந்த நேரத்தில் நம்மளுடைய சின்ன சின்ன பிரச்சனைகளை ஓரம் கட்டிவிட்டு இன்றைக்கு ஒற்றுமையாக களம் காண வேண்டிய ஒரு மிகப்பெரிய கட்டாயத்துக்குள் நம்மை தள்ளிவிட்டிருக்கிறது ஒன்றியத்தை ஆளும் பாரதிய ஜனதா கட்சி அவர்கள். எனவேதான் இந்த தேர்தலில் இந்த தேர்தல் தொடங்கிய காலத்திலிருந்து மக்கள் நீதி மய்ய தலைவர் நம்மவர் அவர்கள் செல்கிற இடமெல்லாம் எங்கள் தொண்டர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார், வேட்பாளர் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த மண்ணுக்காக போராடுபவர்கள். வேட்பாளர்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த மக்களுக்காக போராடுகிறவர்கள். அவர்கள் பக்கம் நாம் வலுவாக நிற்க வேண்டும் என்பதனால் தான் இந்த ஒரு மிகப்பெரிய இந்த தேர்தலை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த தொகுதியில் கிடைத்த நமது வேட்பாளர் ரவிக்குமார் அவர்கள், அவரை நான் அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்ந்து ஒரு போராளி கூட்டத்தோடு முன்னின்று இன்றைக்கு பல போராட்டங்களை நடத்தி மக்களுடைய பிரச்சனையை எந்த இடத்தில் நம்ம கேட்க வேண்டுமோ அந்த இடத்தில் இன்றைக்கு கேட்டு மிகப்பெரிய ஒரு விடியலுக்கான ஒரு மிகப்பெரிய வாசலை திறந்து வைத்துக் கொண்டிருக்கின்ற அரசியல் தலைவர்களுக்கு மத்தியில் அற்புதமான ஒரு வேட்பாளர் நமக்கு கிடைத்திருக்கிறார். நமக்குள் இருக்கிற இனங்களை, இன வேற்றுமையை, மத வேற்றுமையை, ஜாதி வேற்றுமையை கடந்து இந்த தேர்தலில் ஒன்றாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டாயம் வந்திருக்கிறது. காரணம், மக்கள் விரோத அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற மத்திய பாரதிய ஜனதா அரசை எந்த காலத்திலும் திராவிட மண்ணுக்குள் நாம் தலை வைத்து விட கால் வைத்து கூடாது என்பதுதான் நான் நம்மளுடைய மிகப்பெரிய அறைகூவலாக இருந்து கொண்டிருக்கிறது. நான் கூட எல்லா மீட்டிங்லையும் சொல்லிட்டே இருக்கேன், ஒருவேளை உங்களுக்கு தமிழ்நாட்டு மீது ரொம்ப பாசம் இருந்தால் பாரத பிரதமர் அவர்களே, நீங்கள் படுக்கும் போது வேண்டுமானால் தமிழகத்தின் பக்கம் தலை வைத்து படுத்துக் கொள்ளுங்கள், ஆனால் கால் வைக்க நினைக்காதீர்கள். இது திராவிட மண், இங்கே கால் ஊன்ற முடியாது. ஏன்னா மதவாத பேய்களை போல மதவாதிகளுக்கு இங்கே இடமில்லை. இனத்தை வைத்து இனத்தை வைத்து மதத்தை வைத்து ஜாதியை வைத்து பிரித்தாள்கிற எந்த சக்திக்கும் திராவிட மண்ணும் திராவிட மண்ணை சார்ந்த ஒவ்வொரு மனிதனும் மானமுள்ளவர்களும் யாரும் இடம் கொடுக்க மாட்டார்கள் என்பதனால் தான் இன்றைக்கு ஒன்றாக ஓரணியாக இருந்து இந்த அரசியலை நாம் களம் கண்டு கொண்டிருக்கிறோம். எனவேதான் இந்த அரசு மாணவர்கள் தொட்டு, மகளிர் தொட்டு, விவசாயிகள் தொட்டு, நம்மளுடைய அடிப்படை ஆதாரங்கள் தொட்டு எதுக்குமே பாதுகாப்பை கொடுக்க முடியாத ஒரு அரசாக இருந்து கொண்டு வருகிறது. அவர் சொல்றார், இதுவரைக்கும் நடந்தது ட்ரெய்லருங்கிறார். என்ன ட்ரெய்லர்? நானூத்தி நாற்பது ரூபாய் வித்த கேஸ் சிலிண்டர் இப்ப ஆயிரத்தி இருநூறு ரூபாய் விற்கிறது அப்ப மெயின் பிக்சர் வந்தா என்ன நடக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இருந்த பெட்ரோல் விலை இன்றைக்கு என்ன ஏறி இருக்கிறது? இது ட்ரெய்லரா? அப்ப மெயின் பிக்சர் வந்தா என்ன நடக்கும்னு கேளுங்க. மணிப்பூர்ல வந்து நம்மளோட சகோதரிகளை நிர்வாகப்படுத்தியது ட்ரெய்லர் என்றால் மெயின் பிக்சர் நாட்டில் உள்ள அத்தனை பெண்களையும் நீங்கள் அவமானப்படுத்த தயாராக இருக்கிறீர்களா? அதற்கு நாம் உடன்போக இருக்கிறோமா என்பதை நினைத்து பாருங்கள். ராணுவத்திற்கும் கூட இங்கே பாதுகாப்பு இல்லை. சாதாரண மக்களுக்கு மட்டுமல்ல, நாட்டுக்கு, வீட்டுக்கு, பொருட்ல விவசாயி போராட்டம் பண்றதுக்கு அனுமதி தராத இந்த அரசு மூன்று முறை தடை செய்யப்பட்ட ஆர் எஸ் எஸ் இயக்கம் போராட்டம் பண்ணுவதற்கு அனுமதி தருகிறது. இதோட லட்சணம் தெரியல. இதை மறுபடியும் அனுமதிக்கணுமா? எனவேதான் எனவேதான் தயவு செய்து நமக்குள் இருக்கும் சிறு சிறு வேற்றுமைகளை களைந்து நம்மளுடைய அத்தனை ஒற்றுமைகளை ஒன்று சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது நம்மளுடைய இலக்குகளை நாம் ஒன்றிய அரசுக்கு இன்றைக்கு அழுத்தமாக கொடுக்கிற அந்த குரல்களை நாம் ஒன்றியத்தை நோக்கி அனுப்பி வைக்க வேண்டிய கட்டாயம் இங்கே ஒவ்வொரு மானமுள்ள தமிழனுக்கும் மானமுள்ள திராவிடனுக்கும் இருக்கிறது என்பதனால்தான் இதை சாதாரண தேர்தலாக கடந்து போய்விடாமல் ஒரு மிகப்பெரிய மானத்தை காக்கிற, தன்மானத்தை காக்கிற, தனி மனித ஒழுக்கத்தை காக்கிற, ஜனநாயகத்தை காக்கிற, பண்பாட்டை காக்கிற மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது நண்பர்களே. எனவேதான் அண்ணன் ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்தில் உங்கள் வாக்குகளை வலுவாக செலுத்தி, ஒரு ஓட்டு கூட சிதறாமல் செலுத்தி மிக அதிகமான வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்யுங்கள். இது இந்த மண்ணுக்கு அளிக்கிற ஓட்டு, நம் மானத்துக்கு அளிக்கிற ஓட்டு, ஜனநாயக ஒற்றுமைக்கு அளிக்கிற ஓட்டு, நம் ஒற்றுமைக்கு அளிக்கிற ஓட்டு, மிகப்பெரிய விடியலுக்கு அளிக்கிற ஓட்டு என்று உங்களிடம் மீண்டும் மீண்டும் நாங்கள் மன்றாடி கேட்டுக் கொண்டுகிறோம் என்பதை உங்களிடம் கூறுவதோடு நாம் ஆர்வ ஆர்வத்தோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற நம்மவர் இன்னும் இரண்டு நிமிடங்களில் உங்களை சந்திக்க வருகிறார். எனவே இங்கே வருகை தந்திருக்கிற அண்ணன் சானவாஸ் அவர்கள் உங்களிடம் கொஞ்ச நேரம் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
விடுதலை சிறுத்தை.